வணக்கம் மக்களே, தமிழக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். ரூபாய் ஐநூறு ரூபாய் நோட்டு உள்ளவர்களுக்கு தற்போது மிக முக்கியமான அறிவிப்பு ஒன்று வெளியாகி இருக்கிறது மக்களே. ஐநூறு ரூபாய் நோட்டு உள்ள பொதுமக்கள் அனைவருமே காணொலியை கடைசி வரைக்கும் பாருங்கள். இப்போ தான் நம்மளுடைய சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க மக்களே. சரி வாங்க வீடியோவிற்குள் சென்று விடலாம். உங்களிடம் ஐநூறு ரூபாய் நோட்டு இருந்தால் அதற்காக புதிய வழிகாட்டுதல் மற்றும் அப்டேட் ஒன்று வெளியாகி இருக்கிறது மக்களே. நாடு முழுவதும் கரன்சி நோட்டுகளை அச்சடித்து புழக்கத்தில் கொண்டு வருகிறது இந்திய ரிசர்வ் வங்கிகளுக்கு முழு அதிகாரம் உள்ளது மக்களே. நோட்டுகள் மற்றும் நாணயங்களின் முழு புழக்கமும் விநியோகமும் இந்திய ரிசர்வ் வங்கியால் செய்யப்பட்டு வருகிறது. இந்த ஒரு சூழ்நிலையில் ரிசர்வ் வங்கி அவ்வப்போது பல்வேறு வகையான பண மதிப்பிழப்பு நடவடிக்கைகளை புதிய நோட்டுகளை வெளியிட்டு வருகிறது. இந்த ஒரு உத்தரவுகள் நாட்டின் பொருளாதாரத்திலும் நலன் மற்றும் பொருளாதார நிலையை மனதில் கொண்டு எடுக்கப்படுகிறது மக்களே. அந்த ஒரு வகையில்தான் ரிசர்வ் வங்கியின் சமீபத்திய ஐநூறு ரூபாய் நோட்டுகளுக்கான புதிய வழிகாட்டுதல் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெளியிடப்பட்டிருக்கு. இந்திய ரிசர்வ் வங்கியின் புதிய வழிகாட்டுதலின்படி, அதாவது புதிய விதிகளின்படி, பழைய கிழிந்த ஐநூறு ரூபாய் நோட்டுகளை அனைத்து வாடிக்கையாளர்கள் தங்கள் நகரில் உள்ள ரிசர்வ் வங்கி கிளையை தொடர்பு கொண்டு மாற்றிக்கொள்ளலாம் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கு. சில ஆண்டுகளுக்கு முன்பு இந்திய அரசாங்கம் நாட்டில் ஐநூறு ரூபாய் நோட்டு, ஆயிரம் ரூபாய் நோட்டு நோட்டுகளை தடை செய்தது. அதற்கு பதிலாக புதிய இரண்டாயிரம் ரூபாய் நோட்டு, ஐநூறு ரூபாய் நோட்டுகளை வெளியிட்டது மக்களே. ஆனால் சமீபத்தில் பாதுகாப்பு காரணங்களுக்காக ரூபாய் இரண்டாயிரம் ரூபாய் நோட்டுகள் தடை செய்யப்பட்டன. தற்போது ஐநூறு ரூபாய் நோட்டுகள் புழக்கத்தில் இருந்து வருகிறது. அதன்படி இந்தியாவில் ஐநூறு ரூபாய் நோட்டுகள் மட்டுமே அதிகபட்ச ரூபாய் நோட்டுகளாக உள்ளது. இந்தியாவில் அதாவது இந்த நோட்டுகள் கிழிந்தாலோ அல்லது சிதைந்திருந்தாலோ ரிசர்வ் வங்கியை தொடர்பு கொண்டு மாற்றிக்கொள்ள முடியும் மக்களே. இதற்கு என்னென்ன தகுதிகள் வேண்டும் என்பதை பார்த்து விடலாம். இந்திய ரிசர்வ் வங்கி வெளியிட்டுள்ள வழிகாட்டுதலின்படி நோட்டுகளை மாற்ற விரும்பும் அனைத்து பயனாளர்களுமே பின்வரும் முக்கிய அம்சங்களை மனதில் கொள்ள வேண்டும். அதாவது மாற்ற விரும்பும் நோட்டில் ரிசர்வ் வங்கியின் ஆளுநரின் கையொப்பம் தெளிவாக இருக்க வேண்டும். இரண்டாவதாக நோட்டில் எண் தெளிவாக இடம்பெற்றிருக்க வேண்டும். உறுதிமொழி விதி இந்தி மற்றும் ஆங்கிலத்தில் இருக்க வேண்டும். கடைசியாக நான்காவது, நோட்டில் அசோகத்தூண் அல்லது மகாத்மா காந்தி சிலை இருக்க வேண்டும் என்றும் தெரிவிச்சிருக்கிறாங்க. உங்களிடம் ஐநூறு ரூபாய் நோட்டு கிழிந்திருந்தால் உடனடியாக ரிசர்வ் வங்கிக்கு போயிட்டு மாற்றிக்குங்க மக்களே, பக்கத்தில் இருக்கக்கூடிய கிளையில்.